நெக்ஸ்ட் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சர்க்குலர் மோஷன் வட்ட இயக்கத்தில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சம்ஸ் தான் நம்ம வந்து இப்போ சால்வ் பண்ண போகிறோம் ஓகேங்களா ஒவ்வொரு சம்மை என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு கொஷின் இரண்டு மிதிவண்டி ஓட்டுபவர்கள் தங்களது மிதிவண்டிகளை சீரான வீதத்தில் சீரான வீதத்தில் ஆர் ஒன் ஆர் என்ற ஆரங்கள் உடைய வட்டப்பாதையில் ஓடுகின்றன அதாவது ஒன்றும் இல்லை ஒரு வட்டப்பாதையோட ரேடியஸ் ஆர் ஒன் இன்னொன்னோடது ஆர் ஓகேங்களா எது பெருசு எது சின்னதுன்னு சொல்லலை ஓகேங்களா ஒன்று ஆர் ஒன் இன்னொன்னு ஆர் டூ சரி ஓகே இருவரும் வட்டப்பாதைகளை ஒரு முறை சுற்றி வர சம காலத்தை எடுத்துக் அப்ப டி ஒன் ஈக்குவல் டு டி டூன்னு கொடுத்துறாங்க டி ஒன் ஈக்குவல் டி டூன்னு கொஸ்டின்லயே கொடுத்துறாங்க ஓகேங்களா சமகாலத்தை அதாவது இது ஒரு முறை சுத்தி வரதுக்கும் இந்த ஒரு வட்டப்பாதையை ஒரு முறை சுத்தி வரதுக்கும் சம காலம் எடுத்துக்குது அப்படின்னா கோண வேகங்களின் விகிதம் கேக்குறாங்க ஒமேகா ஒன் ஈஸ்ட் ஒமேகா டூ கேக்குறாங்க என்ன கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க வச்சு டேட்டா எழுதியாச்சு ஓகேங்களா நம்ம டைம் பீரியட வச்சு நம்ம எழுதிடலாம் சிம்பிளா இருக்கு ஃபார்முலா வந்து டி ஈக்குவல் டு டூ பை பை ஒமேகா ஒமேகா வந்து இன்வர்ஸ்லி ப்ரொபோர்ஷனலா தான் இருக்கு பட் ஒமேகா இந்த இடத்துல என்ன அப்படின்னா டைம் வந்து கான்ஸ்டன்ட்னு சொல்லிட்டாங்க ஓகேங்களா என்னன்னு சொல்லிட்டாங்க டைம் கான்ஸ்டன்ட் டூ பையுமே கான்ஸ்டன்ட் அப்போ ஒமேகாவும் எப்படிதான் இருந்திருக்கணும் கான்ஸ்டன்டா இருக்கணும் சிம்பிளா சொல்லணும் சம காலத்துல சுத்தி வந்துச்சு ரெண்டு பொருள் அப்படின்னா அந்த ரெண்டு பொருளோட கோண வேகங்கள் எப்படிதான் இருக்கும் அப்படின்னா சமமா தான் இருக்கும் ரேஷியோ எடுத்தோம்னா நமக்கு ஒன் தான் கிடைக்கும் இது தெரிவிக்கலாம் சொல்லிடலாம் அதாவது ஃபார்முலா வைஸ் நம்ம போடணும் அப்படின்னா ஃபார்முலா படி பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு என்ன வரும் டிக்கான ஃபார்முலா டூ இக்குவல் டு டூ பை டே ஒமேகா அல்லது வேற எதில் இருந்து எடுக்கலாம் அப்படின்னா வி ஈக்குவல் டு ஆர் ஒமேகா இந்த ஒரு ஃபார்முலா இருந்து எடுக்கலாம் ரேடியஸ்க்கு பதிலாக என்ன யூஸ் பண்ணலாம் வி ஒன் இக்குவல் டு ஆர் ஒன் ஒமேகா அது ஒன்னே வச்சுக்கலாம் வி டூ இக்குவல் டு ஆர் டூ ஒமேகா டூன்னு எடுக்கலாங்களா வி ஒன் அப்போ நம்ம வி ஒன் பை வி டூ எழுதுறோம் அப்படின்னா நம்ம என்ன எழுதலாம் அப்படின்னா இந்த இடத்துல ரேடியஸ் தான் இந்த இடத்துல வரும் ஒன் பை ஆர் R2 வரும் இந்த இடத்துல ஆர் ஒன் பை ஆர் டூ போட்டு ஒன்னு ஒன்று ஒன்னு கேன்சல் நமக்கு என்ன வரும் ஒமே ஒன் பை ஒமே ஒன் பை ஒன் நமக்கு ஆக்சுவல் ப்ரொசீஜர் பட் நமக்கு இது நமக்கு எது போதும் டைம் சேம்னு சொல்லிட்டாங்க டைம் சேம்னாலே ஜஸ்ட் இது வந்து ஒரு டிஃபால்ட்டா ஞாபகம் வச்சுங்க டைம் சேம் ஒரு பொருள் சுத்தி வரதுக்கும் இன்னொரு பொருள் வேற ஆரமா இருந்தாலும் பிரச்சனை இல்லை சுத்தி வரதுக்கும் அதுக்கான ஆங்குலர் வெலாசிட்டிக்கான ரேஷியோ கிடாங்கன்னா சேமாக தான் இருக்கும் சிம்பிளா சொல்றதை ஞாபகம் வச்சிங்க இப்போ இந்த ஒரு பொருள் இங்க இருந்து இங்க வருதுன்னு வச்சுக்கலாம் சேம் டைம்ல வந்துருக்கு ஓகேங்களா இதே டிஸ்டன்ஸை அது கவர் பண்ணிருக்கணும்னா அதுவுமே இந்த அளவுக்கு வந்துருக்கணும் அதே டைம்ல இது இந்த இடத்துக்கு வந்த மாதிரியே இதுவுமே இந்த டிஸ்டன்ஸ் வந்துருக்கணும் அப்ப தான் வந்து இருக்கும் அடுத்தது பத்து மீட்டர் ஆரம்ப வட்டப்பாதை ஆரம்பிய வட்டப்பாதையில் ரெண்டு ரேடியன் பர் செகண்ட் கோண வேகம் கோண வேகம் என்னது ஒமேகா வெறும் வேகம்னா வி கோ வேகம்னு கொடுத்தாங்கன்னா என்னது ஒமேகா கோகமா இருக்கும் கோண திசை வேகமா இருக்கும் அது எதை குறிக்கும் ஒமேகாவை குறிக்கும் அது எவ்வளோன்னு டூ ரேடியன் பர் செகண்ட் கொடுத்துட்டு பொருளின் வேகம் வெறும் வேகம் கேட்கறாங்க பொருளின் வேகத்தினே காணுங்க வி கேட்கறாங்க வி வந்து கேட்கறாங்க ஒமேகா வச்சுட்டு வியும் ஒமேகாவும் வச்சிருக்க நமக்கு இருக்க ஒரே ஃபார்முலா வி ஈக்குவல் டு ஆர் ஒமேகா அல்லது ஒமேகா கிராஸ் ஆர்னு ஒரு ஃபார்முலா பார்த்துருப்போம் அந்த ஒரு ஃபார்முலா தான் இங்கே நம்பர் தான் கொடுத்துருக்காங்க அப்போ இப்படி எடுத்துக்கலாம் ஆரோட வேல்யூ பத்து ஒமேகாவோட வேல்யூ ரெண்டு அப்போ எவ்வளோ வரும் இருபது அப்போ வியோட வேல்யூ என்ன அது மீட்டர் பர் செகண்டில் நமக்கு கிடைக்கும் ஓகேங்களா ஆன்சர் என்னன்னு கிடைக்கும் மீட்டர் பர் செகண்ட் இருபது மீட்டர் பர் செகண்ட் ஆன்சர் என்னது இதுக்கு இருபது மீட்டர் பர் செகண்ட் ஓகேங்களா ரொம்ப சிம்பிளான கொஷின் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் கொஷின் ஃபார்முலா பேஸ் பண்ணி அடுத்தது சீரான வட்ட இயக்கத்தில் இயங்கும் பொருள் ஒரு வினாடிக்கு நூத்தி நாற்பது சுழற்சிகளை சுழல்கிறது ஒன் செகண்டுக்கு எவ்வளவா ஒன் ஃபார்ட்டி ரெவல்யூஷன்ஸ் அது எப்படி எழுதலாம் அப்படின்னா ஃப்ரீக்வன்சி ஓகேங்களா ஒரு செகண்டுக்கு எவ்வளவு சுத்துது அப்படிங்கிறது ஏதோ ஒரு டெபினேஷன் ஃப்ரீக்வன்சி அதிர்வன் அதாவது ஃப்ரீக்வன்சியோட வேல்யூ என்னது நூத்தி நாற்பது ரெவல்யூஷன் சுத்தி வருது பர் ஒன் செகண்ட் ஓகேங்களா இதுதான் கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட் சுழன்று வருகிறது எனில் இதன் கோண வேகத்தின் மதிப்பு காணுங்க கோண வேகம் உமேகா தான் கேட்கறாங்க உமேகா தான் கொஷினாவே கேட்கறாங்க சரி ஓகே நமக்கு ஃபார்முலா உமேகா இக்குவல் டு எஃப வச்சு டூ பை எஃப் அல்லது டூ பை என் எழுதுவோம் உமேகா இக்குவல் டு டூ பை எஃப் அல்லது டூ பை என் வேல்யூ அப்படியே பண்ணலாம் டூ இன்ட்டு பைக்கு பதிலாக டுவெண்ட்டி டூ பை செவனுங்களா டுவெண்ட்டி டூ பை செவனு இன்ட்டு எஃப்ஓட வேல்யூ

ஒரு செகண்டுக்கு எவ்வளவு சுத்தி வருது அதுதான் அது பிரீக்வன்சியோட ஆக்சுவல் வேல்யூ நீங்க வெறும் நூத்தி நாற்பது மட்டும் அப்படியே எடுத்துக்கிட்டா போதும் ஓகேங்களா ஒரு வேலை ஒரு நிமிஷம் கொடுத்திருந்தாங்க என்ன பண்ணீங்க டிவைட் சிக்ஸ்டி யூஸ் பண்ணணும் ஓகேங்களா மற்றபடி எதுவும் இல்ல எவ்வளவு டைம் கொடுத்துருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம் இந்த மாதிரி ரெவல்யூஷன் பத்தி பேசுனாங்களே அது எதை குறிக்குது அப்படின்னா பிரீக்வன்சி கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம் ஓகேங்களா அடுத்தது ஐந்து மீட்டர் ஆரமுடைய ரேடியஸ் எவ்வளவு அஞ்சு மீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆரமுடைய வட்டப்பாதையில் இயங்கும் மிதிவண்டி ஒரு நிமிடத்திற்கு ஏழு முறை இங்க பாருங்க இதுல கொடுத்திருக்காங்க ஒரு நிமிடத்திற்கு ஏழு முறை இப்ப பிரீக்வன்சி என்ன கொடுத்திருக்காங்க ஏழு முறை சுத்தி வருது ஏழு ரெவல்யூஷன்ஸ் ஓகேங்களா ஏழு முறை சுத்தி வருது எவ்வளவு நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷத்துக்கு அப்ப செகண்ட்ல தான் நம்ம எழுதணும் சிக்ஸ்டி செகண்ட்ஸ் ஓகேங்களா ஏழு பை அறுபது அப்படிங்கிறது ஃப்ரீக்வன்சியோட வேல்யூ எனில் மைய நோக்கு முடுக்கத்தை காண்க மைய நோக்கு முடுக்கத்துக்கான ஃபார்முலா ஏசி ஈக்குவல் ஒமேகா ஸ்கொயர் ஆர் அல்லது வி ஸ்கொயர் பை ஆர் இந்த ஒரு ரெண்டு ஃபார்முலா தெரியும் அல்லது வி கோவில்ட்டு ஐ ஐ மீன் பி ஒமேகா ஏசி கோவில்ட்டு இந்த மாதிரி எனக்கு டிஃப்ரெண்ட் டைப் ஃபார் ஃபார்முனாலும் தெரியும் இங்க ஃப்ரீ கொவன்ஸி ஃப்ரீ கொவன்ஸி வச்சு நம்மளால் எதை கண்டுப்பிடிக்க முடியும் ஃப்ரீக்வென்ஸி பேஸ் பண்ணணுமே ஆக்சுவலாக ஒரு ஃபார்மலாக இருக்கும் பட் அந்த ஃபார்மா எனக்கு அந்தளவுக்கு கன்வீனியண்டாக இருக்குது ஓகேங்களா அதனால் நான் எந்த ஃபார்மாலாக யூஸ் பண்ணுவோன்னா ஒமேகா வச்சுருக்க ஃபார்மலா தான் யூஸ் பண்ணுவேன் அப்போ முதல்ல நம்ம ஒமேகா கண்டுபிடிக்கலாம் ஒமேகா கோவில்ட்டு டூ ஃபை ஆமாங்களா டூ இன்ட்டு ஃபையோட வேல்யூ டுவெண்ட்டி டூ பை செவன் இன்ட்டு வேல்யூ என்ன வரும் ஏழு பை அறுபது ஓகேங்களா ஏழு ஏழையும் கேன்சல் பண்ணிடலாம் ஆறையும் ரெண்டையும் கேன்சல் பண்ணா இங்க மூணுன்னு வருங்களா அப்ப இருபத்தி ரெண்டு பை முப்பதுன்னு வரும் அல்லது ஏ ரெண்டாவது பாட்டு வரைச்சா பதினொன்னு பை பதினஞ்சுன்னு வருங்களா கேன்சல் பண்ணுங்களா பதினொன்னு பை பதினஞ்சு அப்ப ஒமேகாவோட வேல்யூ நான் கண்டுபிடிச்சிட்டேன் நம்ம இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணலாங்களா ஒமேகாவோட வேல்யூ என்னது பதினொன்னு பை பதினஞ்சு ஸ்கொயருங்கும் போது இன்னொரு டைம் பண்ணிக்கலாம் பதினொன்னு பை பதினஞ்சு ஆரோட வேல்யூ அஞ்சு இப்ப அஞ்சாம் ஏப்ரல் கேன்சல் பண்ணும்போது நமக்கு என்ன வரும் இது வந்து

த்ரீ அப்போ வந்து டூ பாயிண்ட்ல ஆன்சர் இருக்கும் டூ பாயிண்ட்ல ஆன்சர் இருக்கும் ஆப்ஷன்ஸ் வந்து இங்கே இருக்கு ஓகே டூ பாயிண்ட் செவன் ஓகேங்களா ஜஸ்ட் நீங்கள் டிவைட் பண்ணி பாருங்க டூ பாயிண்ட் உங்களுக்கு கிடைக்கும் ஓகேங்களா ஒன் டுவெண்ட்டி ஒன் டிவைட் பை ஃபார்ட்டி ஃபைவ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க டூ பாயிண்ட் செவன் கிடைக்கும் அப்போ டூ பாயிண்ட் செவன் மீட்டர் பர் கொடுத்துருக்க டேட்டா வச்சு நமக்கு தெரிஞ்ச ஃபார்முலா சென்டிமீட்டர் ஆக்சலரேஷனுக்கான ஃபார்முலா அதை வச்சு நம்ம சால்வ் பண்ணியிருக்கோம் ஓகேங்களா மை நோக்கு முடுக்கம் தான் கேட்குறாங்க அப்போ மை நோக்கு முடுக்கிறதுக்கான வேகம் ஏன் இந்த இடத்துல மை நோக்கு முடுக்கம் கேட்கும் போது ஸ்ட்ரைட்டாக எடுத்துகிட்டு மை நோக்கு முடுக்கம்னு கேட்டாங்க அப்போ அதுக்கான ஃபார்முலா அதுதான் அல்லது கொஷின்ல சீரான வேகம்னு கொடுத்துட்டு ஓகேங்களா சீரான வேகத்தில் இயங்குகிறது எனில் மைய நோக்குங்கிற வார்த்தையை கொடுக்காம முழுக்கத்தை சரி வேகம் வந்து சீரானதுன்னு சொல்லிட்டாங்கன்னா என்னதான் கண்டுபிடிக்கணும் மைய நோக்கு முருக்கம் தான் கண்டுபிடிக்கணும் ஏன் அப்படின்னா சீரான வேகத்துல இயங்கும் போது அது ஒரு சீரான வட்ட இருக்கு சீரான வட்ட இயக்கத்துல மைய நோக்கு முருக்கம் தான் இருக்கும் அந்த ஒரு ஜஸ்ட் கான்செப்ட் ஓகேங்களா மத்தபடி எதுவும் ரொம்ப சிம்பிளான கொஷின் தான் அடுத்த கொஸ்டின் சீரான வட்ட இயக்கத்தில் இயங்கும் பொருளின் அதிர்வெண் அதாவது சீரான வட்ட இயக்கம்னு சொல்லிட்டாங்க அப்ப இங்க என்ன கான்ஸ்டன்ட் பி கான்ஸ்டன்ட் ஆமாங்களா சீரான வட்ட இயக்கம் பி வந்து மாறலி அதிர்வன் இருமடங்கு அதாவது பிரீக்குவன்சி என்னவாகுது மாறுனுச்சு அப்படின்னா அதோட முறுக்கம் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்கறாங்க ஏ வந்து எத்தனை மடங்கு ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேக்கிறாங்க ஓகேங்களா ஜஸ்ட் நம்ம சால்வ் பண்ணிடுவோம் சொல்லிட்டாங்க அப்ப அதை பொறுத்து அது மாறாது முடுக்கம் இந்த இடத்துல இருக்க ஒரே முழுக்கம் என்னது மைய நோக்கு முழுக்கம் தான் ஏன்னா வேகம் வந்து மாறுலி ஓகேங்களா மைய நோக்கு முழுக்கத்துக்கான ஃபார்ம் என்னது வி ஈக்குவல் பேஸ் பண்ணி ஓகேங்களா ஃப்ரீக்வன்சியை பேஸ் பண்ணி அல்லது ஒமேகாவை பேஸ் பண்ணி நம்ம எழுதிக்கலாம் ஒமேகா ஸ்கொயர் ஆர் அப்போ நம்ம இங்கே முதல்ல ஒமேகா கண்டுபிடிக்கலாம் ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஒமேகா ஒமேகா இனிஷியல் என்னன்னு கண்டுபிடிக்கலாம் இனிஷியல் என்னது எஃப் தான் இருக்கு ஓகேங்களா அப்போ டூ ஒமேகா ஈக்குவல் டு டூ பை எஃப் ஒமேகா ஈக்குவல் டூ பை எஃப் ஒமேகா ஃபைனல் கண்டிஷன் என்னது Times 2 டைம்ஸ் ஆ மாறும் அப்ப 2 பை 2f எவ்வளவு வரும் 4 பை f னு மாறும் சரி ஓகே அப்ப இனிஷியல் एसी एसीயோட ইনিஷியல் எவ்வளவு வரும் omega ஸ்கொயர் ইনিஷியல் omega வந்து 2 பை அப்ப 2 பை னா பை ஸ்கொயர் f ஸ்கொயர் ஆர் வருங்களா இது இனிஷியல் ஃபைனல் एसी வந்து ஃபைனல் எவ்வளவு வரும் 4 பை f ங்களா அப்ப 4 னா 4 ஸ்கொயர் னா பை ஸ்கொயர் எஃப் ஸ்கொயர் ஆர் இது மாதிரி இது எத்தனை மடங்கு இருக்கு அதானே கேட்கறாங்க இனிஷியல் இருக்க சென்டிமீட்டர் ஆக்சிலேஷன் இது பைனல் இருக்க சென்டிமீட்டர் ஆக்சிலேஷன் ஓகேங்களா இனிஷியல் எஃப் இருந்தது டூ எஃப் மாறும் ஏசி என்னவா மாறும் அப்படின்னு கேட்கறாங்க எஃப் இருக்கும் போது இந்த வேல்யூ ஏசினா டூ எஃப் மாறினப்ப இந்த மதிப்பு இருக்கு இது எது மாதிரி எத்தனை மடங்கு இருக்கு பை ஸ்கொயர் அப்படியே தான் இருக்கு ஜஸ்ட் டிவைட் பண்ணீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் பை ஸ்கொயர் எத்தனை மடங்கு இருக்கு பை ஸ்கொயர் பை ஸ்கொயர்

எஃப் டு எஃப்ஆ மாறுனுச்சு அப்படின்னா ஏ என்னவா மாறும் ஆக்சலரேஷன் என்னவா மாறும் ஜஸ்ட் கண்டிஷன்ஸ் நான் உமேகா வச்சு போட்டிருக்கேன் எஃப் பேஸ் பண்ணியே ஃபார்முலா உங்களுக்கு நான் கொடுத்துருக்கோம் அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிம்பிளாகவே உங்களுக்கு வரும் ஜஸ்ட் இது அதுலேயுமே இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஃபார்முலாவே இருக்கும் ஓகேங்களா ஜஸ்ட் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு ஆன்சரில் வரும் எனக்கு வந்து நான் யூஸ் பண்ணுற ஃபார்முலா என்னன்னா மோஸ்ட்லி நான் இந்த ஒமேகா ஸ்கொயர் ஆரும் வி ஸ்கொயர் பை இந்த ரெண்டு ஃபார்முலாவும் தான் நான் யூஸ் பண்ணுவேன் பி பேஸ் பண்ணியிருந்தால் இந்த ஃபார்முலா ஒமேகா பேஸ் பண்ணியிருந்தால் இந்த ஃபார்முலா மற்றபடி நான் வேற எந்த ஒரு ஃபார்முலாவும் யூஸ் பண்ண மாட்டேன் பட் உங்களுக்கு நிறைய ஃபார்முலா தெரியும் அந்த ஒரு பர்டிகுலர் ஃபார்முலாவே நான் யூஸ் பண்ணிக்கிறேன்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை ஓகேங்களா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அடுத்த கொஸ்டின் பார்க்கணும் எண்பது மீட்டர் ஆரம் உடைய ஆர் எவ்வளோ எண்பது மீட்டர் ஓகேங்களா சில இடத்துல நான் கேபிட்டல் ஆர் யூஸ் பண்ணுவேன் சில இடத்துல ஸ்மால் ஆர் யூஸ் பண்ணுவேன் எதுவுமே ரெண்டுமே அதை தான் குறிக்குது ரேடியஸ் தான் ஓகேங்களா ஆரம் உடைய வட்டப்பாதையில் இருபது மீட்டர் பெர் செகண்ட் வேகத்தில் வேகம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க இருபது மீட்டர் பெர் செகண்ட் வேகத்தில் இயங்கும் பொருளின் வேகம் ஐந்து மீட்டர் பெர் செகண்ட் வீதத்தில் குறைகிறது நல்லா கவனிங்க வேகம் வந்து குறையுதுன்னு சொல்றாங்க வேகம் குறைஞ்சது அப்படின்னு அதுக்கு பேர் என்னது நான் யூனிஃபார்ம் நான் யூனிஃபார்ம் சர்க்குலர் மோஷன் விச் மீன்ஸ் என்ன சீரற்ற வட்ட இயக்கம் ஓகேங்களா இந்த யூனிட் பாத்தீங்கன்னா இது மாதிரி தெரியுது முடுக்கம் அப்ப அவங்க கொடுத்துருக்கிறது மீட்டர் பெர் செகண்ட் ஸ்கொயர்னா முடுக்கம் அவங்க கொடுத்துருக்கிறது என்னன்னா ஏடி டேஞ்சென்ஷியல் இந்த வெலாசிட்டி மாறுற விதம் ஓகேங்களா இந்த ஒரு திசைவேகம் மாறும் விதம் என்னது முடுக்கம் அந்த முடுக்கத்துக்கு பேர் என்னது டேஞ்சென்ஷியல் ஆக்சிலரேஷன் தொடு போட்டு முடுக்கம் என்னன்னு கொடுத்துருக்காங்க 5 மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர் னு கொடுத்துட்டு வேல்யூ என்னன்னு சொல்றாங்க குறையுதுன்னு சொல்லிட்டாங்க சரி ஓகே இதன் திசை வேகத்திற்கு முடுக்கத்திற்கு இடைப்பட்ட கோணம் காண்க ஓகேங்களா நம்ம டயகிராம் வரையிக்கலாம் இங்க உள்ள என்ன இருக்கும் AC இருக்கும் இங்க நார்மலா என்ன இருக்கும் V இருக்கும் சார் வேகம் குறையுதுன்னு சொல்றாங்க வேகம் குறையுதுங்க போது AT இருக்கும் நான் இந்த டைரக்ஷன்ல சுத்துதா கன்சிடர் பண்ணிக்கிறேன் இதுதான் வந்து ஒமேகாவோட டைரக்ஷன் இப்படிதான் சுத்தி வருது ஓகேங்களா இந்த டைரக்ஷன்ல என்ன ஆக்ட் ஆகும் ஏடி ஆக்ட் ஆகும் வேகம் குறையுது அப்படின்னா இந்த டைரக்ஷன்ல சுத்தும் போது வேகம் குறையுதுன்னா இந்த பக்கம் இருக்கும் இதுவே இந்த டைரக்ஷன்ல சுத்தும் போது வேகம் குறையுது அப்படின்னா மேல் பக்கமா என்ன இருக்கும் ஏடி இருக்கும் வி கீழ வந்துடும் எப்பயுமே ரெண்டு ஒண்ணு தான் நீங்க எப்படி கன்சிடர் பண்ணாலும் பிரச்சனை இல்ல இப்போ என்ன கேக்குறாங்க திசை வேகத்திற்கும் முடுக்கம் இருக்கும் இது திசை வேகம் முடுக்கம் எங்க இருக்கும் இது ஏசி ஏடி இதுக்கு நடுவுல இந்த இடத்துல முடுக்கம் இருக்கும் அவங்களா அப்ப முடுக்கத்துக்கு இடைப்பட்ட கோணம் எவ்வளவு வரும் தொண்ணூரை தாண்டி இருக்கும் தொண்ணூரை தாண்டி ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு தொண்ணூரை தாண்டி ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு இது வந்து தேர்ட்டிக்கலாக போடலாம் ஒரு ஆப்ஷன்ஸ் நிறைய இருந்துச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜஸ்ட் உங்களுக்கு சொல்லி தந்துருக்கேன் இந்த ஒரு வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியும் இந்த இடம் வந்து ஏசி இது ஏடி இதை வந்து நான் தீட்டான்னு கன்சிடர் பண்ணிக்கிறேன் அப்படின்னா டேன் தீட்டா ஈக்குவல் டு ஏசி பை ஏடின்னு வருங்களா ஏடி கொடுத்துருக்காங்க ஆமாங்களா ஏடி கொடுத்தாச்சு ஏசி எப்படி கண்டுபிடிக்கலாம் ஆக்சலரேஷன் சென்ட்ரிபிடல் ஆக்சலரேஷன் ஃபார்முலா வி ஏ பேஸ் பண்ணி வி ஸ்கொயர் பை ஆர் தான் வியோட வேல்யூ இருபது இன்ட்டு இருபது பை ஆரோட வேல்யூ எண்பது

இந்த இடம் தான் ஆமாங்களா இந்த இடம் ஆனா உங்க கொஸ்டினுக்கும் திசை விகத்திற்கும் இடைப்பட்ட பணம் இது இந்த ஒரு இடம் மொத்தம் இது இந்த இடம் ஒரு உங்களுக்கே தெரியும் பிளஸ் நாற்பத்தஞ்சு நூற்றி முப்பத்தஞ்சு அப்படின்னு வரும் ஓகேங்களா என்ன பண்ணிருக்கேன்னு தெரியுதுங்களா தேர்ட்டிகளா கேட்டாலும் ஓகே அல்லது தேர்டிகலாவே இந்த ஒரு கொஷனை சொல்லிடலாம் அல்லது ஆப்ஷன் நூறுக்கு மேல ரெண்டு மூணு கொடுத்துருந்தாங்கன்னா நமக்கு டவுட்டா இருக்கும் ஓகேங்களா அப்ப நம்ம இந்த தான் பண்ணிதான்

ஓகேங்களா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் மீதி சம்ஸ் பார்க்கலாம் நெக்ஸ்ட் ஹாஸ்பிடல் ரோட் டு ஹோட்டல் லட்சுமி பிரகாஷ் நியர் நியூ பஸ் ஸ்டாண்ட் சேலம் செல் நைன் ஜீரோ டூ ஜீரோ த்ரீ ஜீரோ ஒன் சிக்ஸ் த்ரீ